நீரின்மேல் படகு. நீரில் படகு தங்குகிறது. ஆனால் படகுக்குள் தண்ணீர் புகும்படி விடக்கூடாது. புகவிட்டால் ஓடம் முழுகிப் போகும். அப்படியேதான் உலக வாழ்க்கையிலிருக்கும் பக்தர்களின் நிலையும். உலக வாழ்க்கைக்கு வேண்டிய காரியங்களைச் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் உள்ளத்துக்குள் உலகத்தைப் பாய விடக்கூடாது. விட்டால் படகு கவிழ்ந்து போகும். இல்லறம் நடத்துங்கள். ஆனால் ஒரு கையால் வாழ்க்கைக் கடமைகளைச் செய்து கொண்டு ஒரு கை பகவான் காலைப் பிடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வேலை செய்யாமல் இருக்கும்பொழுது இரண்டு கைகளும் ஆண்டவன் பாதங்களை கெட்டியாகப் பிடித்துக் கொண்டிருக்க பயன்பட வேண்டும். ஒரு கிராமத்தில் ஆண்டி மடம் ஒன்று இருந்தது. அங்கே பல ஆண்டிகள் ஓடு ஏந்தி ஊருக்குள் சென்று பிச்சை சோறு வாங்கி சாப்பிட்டு வந்தார்கள். ஒரு நாள் ஆண்டிகளில் ஒருவன் ஊரில் சுற்றிய காலத்தில் ஒரு ஜமீன்தார் தன் ஏழை சேவகனை பலமாகப் புடைத்துக் கதறச் செய்வதைப் பார்த்தான். அதனால் மனம் மிகவும் நொந்து, ஐயா, போதும் அடித்தது, எனக்காக நிறுத்திவிடுங்கள், உங்களுக்கு நன்மையாகுக என்று ஆண்டி ஜமீன்தாரை வினயமாக வேண்டிக் கொண்டான். இதைக் கேட்டதும் ஜமீன்தாருக்கு முன்னைவிட கோபம் அதிகமாகிவிட்டது. சேவகனை விட்டுவிட்டு தமக்கு புத்தி சொல்ல வந்த ஆண்டியைக் கண்டபடி அடிக்க ஆரம்பித்தார். ஆண்டி நன்றாக புடைக்கப்பட்டு பிரக்ஞை இல்லாமல் தரையில் விழுந்தான். அவன் விழுந்ததும் ஜமீன்தாருடைய ஆவேசம் தீர்ந்து தம் வீட்டுக்குள்ளே போய்விட்டார். யாரோ வழியில் போகிறவர்கள் ஆண்டி அடிபட்டு விழுந்து கிடப்பதைப் பார்த்து மடத்துக்குப் போய் செய்தி சொன்னார்கள். ஆண்டிகள் அனைவரும் ஓடிப்போய் ஜமீன்தார் வீட்டு வாசலில் கிடந்த தங்கள் சகோதரனை தூக்கி எடுத்து மடத்துக்குக் கொண்டு போய் குளிர்ந்த ஜலம் தெளித்து வாயில் தண்ணீரும் பாலும் ஊற்றி சிகிச்சை செய்தார்கள். வெகுநேரம் கழித்து ஆண்டிக்கு பிரக்ஞை வந்தது. கண் திறந்து நினைவு வந்த மாதிரி காணப்பட்டதும் ஒருவன், தம்பி, நான் யார் தெரிகிறதா என்றான். அண்ணே, தெரிகிறது. நீதான் முதலில் என்னை அடித்தாய். இப்பொழுது என்னுடைய வாயில் நீயே பால் ஊற்றுகிறாய் என்றான். துறவி ஞானப்பிரகாசம் அடைந்தவன் ஆனபடியால் தன்னை அடித்தவனும் தன்னை பணிவிடை செய்தவனையும் ஒன்றாகக் கண்டான். நன்மையும் தீமையும் சுகமும் துக்கமும் ஆண்டவன் லீலையல்லவோ?